என்னுடைய சர்க்கிள் எல்லாம் துபாயும் யூகேயும். சரியோ, ஸ்ரீலங்கால இருக்கிறது வந்து வெலு சின்ன பீரியட், 10 இயர்ஸ் தான் போனான். 10 15 years, sorry, 10 years யூகேல இருந்து வேலை செய்த நான் ஸ்ரீலங்காவுக்கு இப்போ 5 இயர்ஸ், நியர்லி 5 இயர்ஸ் முடிஞ்சுது ஸ்ரீலங்கால. இன்னொரு 5 வருஷம் தான் இருக்க போறேன். அதுக்கு பிறகு நான் வேற
இல்ல யார் நன்றி சொல்லுன்னு சொல்றீங்க? டாக்டரா?
இல்லை இல்லை, கேளுங்க, எனக்கு ஒரு தரம் நன்றி சொல்ல தேவையில்லை நான் செய்கிற எந்த வேலைக்கும்.
ஓகே
சரிதானே? மைந்தனும் சொல்ல தேவையில்லை, டாக்டரும் சொல்ல தேவையில்லை, விளங்குதானே? எனக்கு நீங்கள் ஒரு தரம் கணக்கு காட்ட வேண்டிய அவசரமும் இல்லை, நான் கேட்கவும் இல்லை.
ஓகே
சரிதானே? அது என்னன்னு சொன்னா நாங்கள்
ஐயா உங்கள்ட்ட நான் ஒரு தனிப்பட்ட கேள்வியும் ஒன்று இருக்குது ஐயா.
டாக்டர்
எனக்கு அது ஒரு கவலை. உங்களை கிரீடானந்த ஐயாவில் மிக மரியாதை வச்சிருக்கிறேன்னா அதால ஓ
இல்ல இது நான் விளங்குதானே? அப்ப டாக்டரை இதுல இழுக்காதீங்க, அந்த மிரட்டலுக்கும் டாக்டரையும் ஜாயின் பண்ணாதீங்க, விளங்குதான்?
சம்மந்தம் இல்லை. சந்தோஷம். நீங்க டாக்டர்ல எங்களுக்கு ஒரு இது என்னன்னு சொன்னா என்ன மனசுல இருக்கிறத நான் சொல்றேன் உங்களுக்கு. இந்த தளப்பை நீங்க என்னில் ஒரு என்றைக்கும் ஒரு தவறான அபிப்பிராயம் வச்சிருக்க கூடாது. நான் இந்த இதை உங்கள்கிட்ட நீங்க ஒரு பெரிய மனுஷர், என்ன எங்களுக்காண்டி அண்டையில இருந்து வந்து நின்று பல உதவிகளை செய்கிறது, மக்கள்ல பற்று வச்சிருக்கிற ஒரு மனுஷன். நான் உங்கள்கிட்ட சொல்ற கதையை என்னன்னு சொன்னா இந்த தளத்தை வந்து இதுல உருவாக்குற உங்களுக்கு தெரியும். அதுல நின்று நான் எவ்வளவு அரசியல் நான் கதைக்கிறேன், இதுல இருக்கிற ஆட்கள் எல்லாரும் கதைக்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு மனுஷனை வச்சு ஒருக்கா வந்து நல்லா கதைக்கிறேன், புறா போட்டு திட்டி கிளி கிளியன்னு கிழிக்கிறது.
இல்ல இல்ல இல்ல, இங்க வாங்க பன்.
அவன் வந்து என்ன கன ஓ ஓ
உண்மையா நான் வந்து உண்மையா பன், இது எனக்கு அப்பாற்பட்ட அந்த தளத்தின் உரிமையாளர் நான் இல்லை, நானும் பயணிக்கிறான்.
ஓ
சரி, மைந்தனே என்ன 2-3 தரம் அது
அவர் ஒரு அண்ணா தான் எனக்கு, ஒரு சகோதரன் தான் எனக்கு. அவரில் நான் கோவிக்க அவரை இன்றைக்கு நான் வந்து அவரை நான் தப்பா இதண்டோ இல்லை.
சரி சரி, நான் அவதூறு பரப்பு இல்லை பன்.
ஆனா
சரி, நான் அவதூறு பரப்பு இல்லை. மற்றவை இந்த ஒவ்வொரு தரம் ஒவ்வொரு நிலைமையில இருப்பேன். அன்றைக்கு நான் சொன்னது உண்மை. இப்ப 2 நாளைக்கு முந்தி இனி நான் டாக்டருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன். அதுக்கு ஏன்னு சொன்னா, அதுக்கு நான் சொல்றேன் பப்ளிக் தளத்துல அதுதான் முதல் தரம் நான் டாக்டரை பற்றி கதைச்சிருக்கிறேன். அதுக்கு ஏன்னு சொன்னால், எனக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் வந்தது, ஒரு வாட்ஸ்அப் தளத்துல போட்டது. நான் சுழிபுரத்துல நிக்கிறேன்டாப்பா, சரிதானே? அது உங்களுக்கு யாருக்கும் ஒரு ஆளுக்கு பர்சனலா நான் ப்ளே பண்ணி காட்டுவேன், என்னோட கிடக்குது. மற்ற ஃபோனுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியும் போயிட்டேன். நான் சுழிபுரத்தில் நிற்கிறேன்டாப்பா, டாக்டர்ஸ் எல்லாம் செய்தோன்னு நிற்கிறாங்க, நான் அவங்களுக்கு பின்னால நிற்கிறேன். எல்லாம் என்ன பின்ன நான் கோர்ட்டுக்கு போகணும், கேஸுக்கு போகணும், அதுக்கு பிறகு நான் வந்து ஜாயின் பண்றேன்னு சொல்லி ஒரு மெசேஜ் ஒரு ஆளுக்கு கொடுத்ததுல அந்த இன்ஃபர்மேஷன் எங்களோட ஊருக்கு பரவிட்டது. பரவினதால அங்க இருக்கிறவை எல்லாம் என்னை அடிச்சு கேட்க துவங்கிட்டா, டாக்டர் இங்க நிற்கிறாராம், என்ன நடக்குது, ஏது நடக்குது, நீங்கள் எல்லாம் ஒளிச்சு விளையாடுறீர்கள். அப்ப எனக்கு கொஞ்சம் இக்கட்டான நிலைமை வந்தது. அதால தான் நான் இப்ப ஊர்ல இருந்து வலிக்கிட்டு, ஜப்னால இருந்து வலிக்கிட்டு, இப்ப லாஸ்ட் 10 டேஸ் 11 டேஸ் நினைக்கிறேன். ஒரு வெனிஸ்டே வலிக்கிட்டு நான் இன்றைக்கு சண்டே நான் வந்து ஒளிஞ்சிருக்கிறேன் கொழும்புல. சரி, இந்த மிரட்டல்களுக்கும் மற்றது இப்படியான அவதூறுகளுக்கும் பயந்து சரிதான் என்று ஒரு நாயை சாக்காட்டி போட்டாங்க.
ஐயா மிரட்டல்கள் டாக்டரால இல்லையா மெட்டாக்களால?
திருப்பியும் அதை நாங்கள்
டாக்டர்
டாக்டரால இல்லை, ஆமாம் டாக்டரால இல்லை.
கிளியர் பண்ணணும்.
ஓ அவரால் இல்லை இல்லை, அவர் வந்து பாவம்
ஆனா இந்த வாய்ஸ் மெசேஜ் போட்டது நான் சுழிபுரத்துல நிக்கிறேன்னு வாய்ஸ் மெசேஜ் போட்டதப்பன் டாக்டர் சரிதானே.
இன்றைக்கெல்லாமே
அப்ப அதாலதான் அந்த பிரச்சனை வந்தா அதோட தான் நான் சொன்னேன், நான் இனி எனக்கு இல்லை, நான் போறேன், நான் ஒரு தனி மனிதன். அரசியல் என்றதப்போ காத்தடிக்கிற மாதிரி சரிதானே. உங்களை ஒருத்தருக்கு நாங்கள் அரசியல் இதாண்ட தேவையில்லை. சுரேஷ் சொன்ன மாதிரி ஏணியை வச்சு ஏறுவோம், இழுத்து விடுவான், தேப்பனை மேனம் இழுத்து விடுவான். சரியோ அப்ப விளங்குது.
உண்மைதான்.
அப்ப அரசியல் என்பது ஒரு காத்தடிக்கிற மாதிரி, இன்றைக்கு காத்து வேறையா அடிக்குது, நாளைக்கு இன்னொரு பக்கம் அடிக்கும்.
யா யா
நாங்கள் நெகோசியேஷனுக்கு எப்பவும் டோஸை
நிச்சயமா நிச்சயமா.
இல்லை இல்லை, உங்கள்கிட்ட ஒரு கேள்வி உண்டு.
ஓப்பன் பண்ணணும். அப்ப இந்த தளங்களுக்கு இடையில இருக்கிற பிரச்சனைகளுக்கு உண்மையா என்ன நடக்குது என்றால், ஒரு தளம் 3 நாளா நிக்குது. அப்ப 3 தளமா மாறி 4 தளமா மாறி நிக்க ஒரே ஆக்கள்லாம் வீடு வீடா போய் கதைக்கணும். இது வந்து ஊர்லயே அந்த பழைய காலத்துல அந்த பொம்பளைகள் இருக்கணும் இல்லோ, ஒரு வீட்டுல போய் கதைப்பினம், அடுத்த வீட்டுல வந்து அதே கதையை பாத்தியா நான் அங்க அதை சொன்னேன் இதை சொன்னேன் தேத்தினையும் வெத்திலையும் வேண்டதுக்காக உங்கள்கிட்ட கால
இதுல உங்களுக்கு ஒரு நியாயப்பாட்டா சொல்லணும். என்னண்டா கிரீன்ல ஐயா, சாரி நான் சொல்லி, ஏன்னா நீங்க சொல்லிக்க நான் சொல்லணும் வந்து இது அவிகளுக்கு எதிராக போட்டியா கொடுக்கல, டாக்டரை போட்டு அவற்றை நியாயங்களை சும்மா இல்லாம வச்சு அப்படி இப்படி உங்களுக்கு தெரியும். ஒரு அவதூறுண்டா அவதூறுக்கு மேல அவதூறு பரப்ப என்னால் பொறுக்க முடியாம இருந்தது. அதால நானும் சில நண்பர்களுமா சேர்ந்து அவற்றை நியாயங்களை தான் இதுல எடுத்து சொல்றோம்.
சரி விடுவாங்க.
அவர் பக்க நியாயங்களை, அவர் பக்க நியாயங்கள், அவ்வளவுதான்.
இல்லை ஐயா, உங்கள்ட்ட சுரேஷ் முடிச்சுட்டு சொல்லுங்க, நான் உங்களுக்கு
நாங்கள் என்ன மம்புட்டியும் அவனுக்கு என்ன ரஜினிகாந்தும் கதைச்ச மாதிரி ரஜினியும் சொன்ன மாதிரி விட்டுடுவோம், எல்லாத்தையும் விட்டுடுவோம். சரி, நீங்கள் தானே சவால் விடுறீங்க.
கடந்து செல்லுவோம், சந்தோஷமா பயணிப்போம். நீங்க ஒரு
ஐயா விடையில்லாத ஐயா
ரெண்டு நாள் டாக்டரை அவதூறு பண்ணாமல் நான்
அது சரி, அது சரி.
தமிழ் பாக்ஸ் வெயிட்
கிரீன்லாந்து
சொல்றேன்
பண்ணுங்க.
ஐயாட்ட ஒரே ஒரே கேள்வி ஒரு கேள்வி என்னன்னு சொன்னா, கணவர் கதைக்கினம் நீங்கள் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கு இப்ப நடக்கிற பிரதேச சபை தேர்தலுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு அடித்தளம் அமைச்சு கொண்டு இருக்கிறீர்கள். உங்களோட தலைமைக்கு கீழே தான் அது நடக்க போகுது. அதுக்காண்டி நீங்கள் பல இதுகளுக்குள்ள முன்பாரீங்கள்ன்றதை பல பேர் செய்யணும். ஏன்னா 2 மாதத்துல வருது தானே, அதுன்ற கருத்து என்ன உங்கள?
வேலைப்பாடுகளை செய்யறீங்களாமா?
ஓ
இல்ல, நான் என்னத்தை சொல்லுவேன் என்றால், நான் ஒனஸ்டா கதைக்க விரும்புறேன், சரிதானே?
ஐயா ஆமாம்.
இப்ப நான் அப்படி ஒரு விதமான இது நான் செய்ய இல்லை. ஃபியூச்சர்ல அதான் நான் சொன்ன அரசியல்ன்றது எப்ப வரும் எப்ப போகும்னு தெரியாது.
ஓ
ஆனால் ஒன்றை நான் சொல்றேன், எந்த தொழில் அரசியல் இல்லை.
ம்
நான் மைந்தனோட அரசியலுக்காக பயணிக்க நான் என்னன்னு சொன்னா, மைந்தன் தளத்துல இருக்கிற அந்த மைந்தன் ஸ்ட்ராங் பாயிண்ட் ஐடென்டிஃபை பண்ணிதான் 1000 பேர் அதுல கொண்டந்தவன் ஒரு கட்டத்தில், சரிதானே?
ம்
அப்ப அந்த அந்த டேலண்டை நான் ரெஸ்பெக்ட் பண்ணி இந்த மக்களோட
சரி, ஓகே. என்ன ரெண்டாவது
ஓகே, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி
கம்யூனிகேட்
கேள்வி என்ன? இல்ல
கேட்குறேன்
பண்றதுக்கு
இல்ல, ஒரு தரம் குழப்பாங்க தீசன் குழப்பாங்க.
சுரேஷ்.
நான் ஐயாவோட 2-3 கேள்வி, நான் ஒரு மரியாதைக்குரியவர், நான் 2-3 கேள்வி கேட்கணும்.
ஓகே ஓகே, கேட்டுட்டு என்ன விடுங்க.
மக்களோட கம்யூனிகேட் பண்ணி புலம்பெயர் சமுதாயத்துக்கும் எமக்கும் ஊர்ல இருக்கிறவைக்கும் இருக்கிற இடைவெளியை குறைச்சி நாங்கள் ஒரு பாலமா அமைய வேணும்ன்றதுக்காக தான் நான் மைந்தனோட பயணிச்சேன் இவ்வளவு காலம்.
என்னண்டா ஆமாம் ஆமாம்
சரி, இந்த கேப் வந்து கூடிக்கொண்டு போகுது. இப்ப எங்களால செய்ய இயலாதண்டா எங்கண்ட பிள்ளைகள் வந்து ஊருக்கு போய் ஒன்றும் செய்ய போறது இல்லை இன்னும் ஒரு 5 வருஷமோ 10 வருஷத்துல. அப்ப இந்த நேரத்துல நான் புலம்பெயர் மக்களுக்கும் ஊர்ல இருக்கிறவைக்கும் ஒரு பாலமா அமைஞ்சு எங்களால ஏழுமான உதவியை செய்து அவைந்த முகத்திலே ஒரு சிரிப்பை உருவாக்கணும்ன்றதான் இந்த நோக்கம்.
ஆமாம். இல்ல அதுல நான் 100% உங்களுக்கு வணங்குறேன்.
சரியோ, காசு இல்லை இல்ல அப்ப பொறுங்க பொறுங்க,
நான் என்ன அடுத்த கேள்வி என்னண்டா, ஓ என்ன
காசு நோக்கம் இல்லை, அரசியல் நோக்கம் இல்லை எனக்கு. சரி, எனக்கு அரசியல் புதுசு.
சரி, என்ன கேள்வி என்னண்டா ஐயா, சரி நீங்க உலக இதுகளுக்காண்டி தான் உண்மையா வந்து மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்னு தான் செய்றீங்க. உண்மையில டாக்டரோட எல்லாம் அவ்வளவு தூரத்துக்கு நல்லா ஒரு நல்ல எங்களுக்கு ஒரு நல்ல எம்பி கிடைக்கணும்னு தான் நீங்கள் சரியான ஒரு முயற்சி எடுத்து உண்மையில அது என்னால கும்பிடக்கூடிய முயற்சி, அதுல மாற்று கருத்து இல்லை.
ஒன்று இல்லை, 3 பேருக்கு நான் ட்ரை பண்ணினேன்.
இப்ப நான் கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னா, டாக்டர் வந்து இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எல்லா விமர்சனங்களையும் தாண்டி இன்றைக்கு பார்லிமெண்ட்ல ஒரு நல்ல ஒரு உண்மையில ஒரு நல்ல ஒரு எம்பியா போய் நிற்கிறார்.
3 பேருக்கு ட்ரை பண்ணினேன்.
அதான் பிரச்சனை. அவர் வந்து சமூகங்களுக்கு எல்லாம் வந்து சிங்கள சமூகங்களுக்கே வந்து எங்கட பிரச்சனைகள் என்னன்றதை பற்றி எல்லாம் விளங்கப்படுத்தி கொண்டிருக்கிறார். பார்லிமெண்ட்ல அவர் ஒவ்வொன்றையும் சுவிமடுத்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு மக்கள்கிட்ட வந்து இன்றைக்கு இறங்கி வந்து முழங்காலுக்கு ஒரு தரம் வேட்டிக்கு மேல மடிச்சு கொண்டு கீழே இறங்கினா தெரியல. ஆனா நின்று தன்னாட்ட ஒரு காசுகளும் இல்லாத நிலைமையிலையும் அந்த இதுகளை செய்து கொண்டு இருக்கிறார், ஒரு பங்களிப்புகளையும் செய்கிறார். இதுல உங்களுக்கு இந்த அரசியல் சார்ந்த டாக்டர் அரசியல் சார்ந்த நிலையில உங்களோட கருத்து என்ன? அவர் நல்லா செய்கிறார், சிறப்பா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நோ கமெண்ட்ஸ் அப்ப. ஏன்னு சொன்னா எனக்கு அரசியல் தெரியாது, எனக்கு அரசியல் தெரியாது, எனக்கு அரசியல்
இல்ல உங்களோட பார்வை நீங்க பொதுமான ஒரு
பொதுவான கேள்வி.
பொதுமான நீங்க என்ன உங்களோட பார்வையில எப்படி இருக்கு?
என்ன பொறுத்த மட்டும் டாக்டர் வந்து ஒரு டேலண்டட் ஆனால், ஆனா தன் வாயை கொஞ்சம் கட்டுப்படுத்தினா நல்ல மண்டு நான் யோசிப்பேன். அது என் பர்சனல் ஒப்பீனியன்.
நான் அவர் அதை நான் ஏற்றுக்கொள்றேன் ஐயா. என்னன்னு சொன்னா அவர் உண்மையில வந்து ஆரம்பத்துல ஜெயில உதுவலுக்குள்ள வர்றது ஆக்களோட வந்து வெளியால வந்து முடிய அந்த பிரச்சனையில இருந்து வெளியால வந்து முடிய அவருக்கு வந்து ஒரு நன்மை கெட்ட ஒன்றுமே தெரியாம எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்லி என்ற மாதிரி சிரிச்சு காய்ச்சார். ஆனா இப்போ ஒவ்வொன்றுக்கும் அதுக்குரிய விளைவுகளை டாக்டர் எதிர்நோக்கிறபடியா தானே செதுக்கு பாருங்க.
இல்ல என்ன சொல்லுங்க அப்ப?
இப்ப ஒன்று சொல்லிக்கிறார் வந்து இனிமேல் சிங்கள ஊடகமோ என்னத்துக்கோ நான் வந்து நேரடி லைஃபுக்கு தான் வருவேன், மற்றதுக்கு வேற இல்லைன்னு சொன்னக்குரிய அர்த்தம் என்னன்னு சொன்னா அங்க நல்ல பாடத்தை கற்றுக்கொண்டு அவர் தானா தெரிந்தார்.
இல்ல அது சரியா பண்ண.
அப்ப சமூகத்தின் அவர் கதைக்கிறது வேற, அவருடைய செயல்பாடுன்றது வேற இல்லையா?
ஆனா என்ன சொல்லுங்க உண்மையாப்பன் எனக்கு நான் 2 விஷயத்துக்காக வந்த நான் இல்ல, ஒன்று வந்து தேவையில்லாத அவதூறை நான் பரப்ப விரும்பவில்லை டாக்டர்.
அவருடைய அரசியல் செயல்பாடு.
இப்ப நானும் அதுக்கு உடந்தை ஆயிடுவேன். எனக்கு வந்துட்டுது, இந்த ஃப்ரெண்ட்ஸ் அழிச்சு சொல்லி போயிட்டாங்க, உங்களோட தளத்துல இப்படி இப்படி நான் வன்னி மைந்தன் சொன்னதுன்னு சொல்லி வந்துட்டுது. வன்னி மைந்தன் நேமே கிளியர் பண்ண வேணும். அதோட டாக்டருக்கும் அந்த மிரட்டலுக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. டாக்டரோட நிற்கிறவர்
சந்தோஷம்.
அதுதான் வேணும் ஐயா, அதைத்தான் நாங்க கேட்க இருந்தோம்.
தான் அதுக்கு.
நாங்க வேற
சரி, அது உண்டு, அது கிளியர்.
வேற ஒண்ணும் இல்லை.
ரெண்டாவது அப்பன் சரியோ, டாக்டரை பற்றி நல்லதா சொல்றதுக்கும் கூடதா சொல்றதுக்கும் எனக்கு அனுபவம் இல்லை. அரசியல்ல நான் ஒரு குழந்தை, அப்ப நோ கமெண்ட்ஸ் தான் நான் சொல்லுவேன். மூன்றாவது சரியோ நடுவர் இல்லையா
நோ, நீங்க குழந்தை இல்ல, முதிர்ந்தவர் அரசியல்.
நான் அவர்கிட்ட ரெண்டு கேள்வி கேட்க வேணும்.
மூன்றாவது அப்ப இல்ல, மூன்றாவது என்ன சொல்லுங்க அப்ப, நாங்கள் தளங்களுக்கு தளங்கள் பிரச்சனை வேண்டாம்.
அவர் கேட்ட அப்புறம் ம்
சரியோ, நான் மைந்தன் சொல்றேன், நீங்கள் இதுலதான் இப்ப இதாண்ட நீங்கள் 2 நாள் மைந்தன் டாக்டரை பற்றி கதைக்காமல் இருந்தால் நீங்கள் மூடி போட்டு போறேன்னு சரிதான்.
யா யா ம்
நான் சொல்ல இல்ல.
அது அது இல்ல, அப்படியாண்டு இல்ல, அதை நான் சொல்ல இல்லை.
அப்ப சந்தோஷம். இது மூடினா உங்களுக்கு ஹாப்பி.
என்ன சுரேஷ் அதான்
அது ஒரு பர்சனல் சேலஞ்சா எடுத்து நான் மைந்தன்ட கொண்டு போறேன். 2 நாள் உன்னால மேனேஜ் பண்ண இயலுமா? ஆனா நாங்க திருப்பி ஒரு சேலஞ்ச் வைக்கிறோம், நீங்கள் அந்த தளத்தை பற்றி மென்ஷன் பண்ணாமல் ஒரு கிழமையோ 2 நாளோ நீங்க ரன் பண்ணுங்க.
நீங்க நீங்க நீங்க
யார் சுரேஷ்,
ஒருவரை ஒருவர்
அவதூறு நீங்க
நான் கதைக்க போறேன், விடுங்க ப்ளீஸ்.
தனி இது வேண்டாம்.
இல்ல
இல்ல, நீங்கள் உங்களோட பாட்டை ரன் பண்ணுங்க, அவங்கள அவங்களோட பாட்டில ரன் பண்ணட்டும்.
சுரேஷ், நான் ஒரு கேள்வி கேட்க போறேன் அவர்கிட்ட.
இடையில இருக்கிறத தங்களோட ஆதாயத்தை எடுக்க வலிக்கிறீங்க மக்கள். விளங்குதுதானே
அண்ணா ஒரு பிரச்சனை உண்டு.
சுரேஷ் ப்ளீஸ், நான் கதைக்க
பொறுங்க
சார்?
போறேன்.
வாரேன், ஒரு இது கடைசி கேள்வி என்ன கடைசியா சொல்லி போட்டு விடுறேன்.
இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்காது.
அவர் பதில் சொல்லணும், நான் தான் சொல்லணும் அதுக்கு பதில் என்னண்டா.
இல்ல, இது கடைசியா ஒன்று சொல்றேன், இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்காது. யோகபாலன் என்றவர் வந்து மயூரனை அந்த ஆர்கனைஸ் பண்ண அந்த பப்ளிக் மீட்டிங்ல இருந்து இழுத்து கொண்டு போகாட்டி இவ்வளவு பிரச்சனையும் வந்திருக்காது.
மேல இருக்கிறார் ஐயா.
அது என்ன தெரியாது, அவருடைய பேர் என்ன தெரியாது. அவரால தான் 3 ஓட் ஒரு ஓட் ஆனது, ஒரு சீட் ஆனது.
இல்ல இல்ல இதுக்கெல்லாம் நான் காரணங்களா கிண்டி கிளற விரும்ப இல்லை. உங்களை சுருக்கமா சொல்றேன் ஐயா.
சரி,
என்ன அர்த்தம் என்னன்னு சொன்னா, அதாவது வந்து டாக்டருக்கு நீங்கள் நாங்கள் கதைக்காம இருக்கிறோம்னு சொல்லி இவர் தான் சொன்னது, யாரு தீசன் தான் சொல்லி சொன்னது. அப்ப அதுக்காண்டி நாங்க மூடுறதோ அப்படி ஒன்றும் இல்லை. நாங்களும் திருப்பி கதைக்காம இருக்கிறேன்னு சொன்னா, நாங்க திருப்பி கதைக்காம நாங்கள் எங்கட பொது சிந்தனைகள் பொது கருத்துக்கள் டாக்டருக்கான இதுகளை வந்து எங்களுக்கு எதிர்கால ஏன்னா எங்களுக்கு அரசியல் நேரம் இருக்கு எங்களுக்கு.
அதெல்லாம் நீங்க இல்ல நீங்க கதைங்கப்பா, நீங்க டாக்டரை பத்தி கதைங்க, அது பிரச்சனை இல்லை.
அப்ப நான் கதைக்கணும். ஆனால் டாக்டரை பற்றி நீங்க டாக்டரை பற்றி ஒரு உண்மையில ஒரு 3 நாளைக்கு நீங்க எந்த ஒரு கதையுமே கதைக்காம விடுங்க. நாங்கள் இந்த தளத்தை பற்றி வாயை துறக்கல. ஆனா நல்லதை கதைங்கோ, ஆனா கெட்டதை கதைக்கலன்னா அதை நிரூபிக்கிறதுக்கு நாங்கள் கதைக்க வேண்டி வரும்.
அப்ப இல்ல என்ன சொல்லும் பாப்பா? சரி, இப்ப மைந்தன் வந்து இந்த சொல்லு கேட்காது, என்னையே 2-3 தரம் 3 தரம் அடிச்சிராக்கினார். சரி, நான் இந்த சிந்தனையில கொண்டு அங்க நான் பாஸ் பண்றேன்.
ஆமா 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 ஆமா. ஓ
சரி, நான் நத்திங் அந்த தளத்துல, மைந்தன் தான் ஓனர்.
பண்ணுங்க. ஓ
சரிதானே? அப்ப மைந்தன் தான் ஓனர். மைந்தனுக்கு என்னால அட்வைஸ் பண்ற அளவுக்கு என்னட்ட பவர் இல்லை. ஆனா நான் இந்த சிந்தனையில ஒரு நல்லிணக்க அடிப்படையில போய் சொல்றேன்.
இல்ல, நான் எனக்கும் அவருக்கும் ஒரு நேரத்திலே ஐயா நான் அவர்கிட்ட பேரை கூட மைந்தண்ணேன் தான் இப்போ கதைக்கிறேன்.
சரி, இல்ல அப்ப நீங்கள் 2 பேரும் இல்ல
எல்லாருக்கும் இதுல கேட்டு பார்க்க எல்லாருக்கும் அண்ணன் தான் சொல்றேன். என்ன என்ன 15 வருஷம் நண்பன், அவரும் என்ன தனிப்பட்ட ரீதியா கழிக்கல, நானும் கழிக்கல.
இல்ல
சில பேர் அதுக்குள்ள இருக்கிற ஆக்கள் சில பேரால இந்த பிரச்சனை வருது. வன்னி மைந்தனும் அண்ணையும் அதுக்கு துணையா போறார். எப்பவும் டாக்டர் யாராவது கூடாம கதைச்சால் நான் அதுக்கு ஒப்பசிட்டா அதுக்கு 3 மடங்கு கூட போய் கதைப்பேன்.
இப்ப நீங்கள் 3 நாளைக்கு டாக்டரை பற்றி கதைக்க வேண்டாம், நீங்கள் அதை நான் போய் சொல்றேன்.
நீங்க நல்லா கதைங்கோ.
எனக்கு வடிவா
ம்
நான் ஒரு கேள்வி கேட்க போறேன்.
தெரியும்.
ஒரு ரெண்டு கேள்வி இருக்கு என்கிட்ட.
நீரும் மைந்தனும்
சரி கேளுங்க.
ஓகே.
நாங்கள் வந்து மைந்தனும் 3 மாதத்துக்கு முந்தி தான் தெரியும், 3-4 மாதத்துக்கு. சுரேஷ் நீரும் மைந்தனும் கனகாலம் பயணிச்ச ஆட்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்றைக்கு நீங்கள் அடிபடுவியல், நாளைக்கு நாங்கள் நடுவுல வந்தோம்னா நாங்கள் நாளைக்கு முன்னுக்கு போடுவோம்.
அடிபட இல்லை.
விளங்குதானே?
ஏ ஆமாம்.
வீடு 2 பட்டால் கூத்தாடிக்கு சந்தோஷம் என்று நாங்கள்லாம் வெளியில நிக்க போற ஆட்கள். விளங்குதுதானே?
கிருஷ்ணன்
ஆனபடியா நான் உங்கள் 2 பேருக்கும் இடையில வர இல்லை. ஆனா
கிருஷ்ணன்
சரி சரி.
இதால சில பேர் அரசியல் லாபம் பெறுறாங்க. இங்கேயும் வந்து கதைச்சு அங்கேயும் வந்து கதைச்சு அந்த தளத்தையும் குழப்பி இந்த தளத்தையும் குழப்புறாங்க. எனக்கு ஃபுல்லா தெரியுது என்ன நடக்குதுன்னு.
இல்லை இல்லை, நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்க வேணும்.
அப்படியானதுக்கு நாங்கள் ஒரு தரம் இடம் கொடுக்கப்படாது. சரிதான்?
ஓகே ஓகே.
ஆமா கேளுங்க, நான் ரங்க போறேன் கேளுங்க.
இப்போ என்னன்னு சொன்னா, இப்போ நீங்க இப்போ என்னன்னு சொன்னா, அங்க அங்க ஒரு தளம் இருக்குன்னு இருக்கேக்குள்ள இன்னும் ஒரு தளத்தை திறந்து வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க சொல்லுறீங்க. இப்ப இப்ப எத்தனை ரேடியோ இருக்குது? ஒரு ரேடியோ இருந்தா காணும், மற்ற ரேடியோ திறக்கக்கூடாதுன்னு இருக்குதா?
அது உங்கள்ட சுதந்திரம் அப்பா. உங்களுக்கு இல்ல, அப்படி ஒரு சட்டம் இல்ல, அது உங்கள்ட இது.
இல்ல இல்ல, நான் காஜாபுரா கதை இல்ல, பாருங்க வாரன்.
ஆனா ஒரு தளத்தில் ஒரு தளம்
அப்ப இல்லாத பட்சத்துல அது எப்படி அவர் சொல்லி கதைக்கலாம் இன்னும் ஒரு தடவை போய் திறந்து போட்டாருண்டு?
அவர் அதே தெரியாது. அவர் வேற தளத்தை பத்தி கதைக்கப்படான்னு தான் சொல்றோம் மைந்தன்.
இல்ல இல்ல இல்ல, கதைக்கப்பட்டது.
அதுல நான் கதைச்சாலே என்ன அடிக்கிறாக்கினார் நான்.
இல்ல இல்ல, கதைக்கப்பட்டது. இல்ல இல்ல, அங்க கதைக்கப்பட்டது.
அப்ப மைந்தன் ஒரு நாளும் இன்னொரு தளத்தை பற்றி கதைக்காது.
சரியா? அது அடுத்தது அடுத்த பொறுங்க வாரன், பொறுங்க அண்ணா அண்ணா பொறுங்க.
கண்ட இதுல வடிவா தெரியும்.
இப்ப கதைக்கப்பட்ட அது முடிஞ்சுது, அது முடிஞ்சுது.
கதைக்கிற எங்களை அடிக்கிறாக்குது. சரி சொல்லு.
சரியா? அடுத்தது நீங்களே யோசிச்சு பாருங்க. நாங்கள் இங்க வந்து இந்த தளம் வந்து அர்ச்சுனாவுக்கு ஆதரவான தளம். இதே பதிலத்தான் அங்கேயும் சொன்னவே ஏற்கனவே. ஆனா இப்ப வந்து அங்க நடக்கிறது வந்து அப்படி அல்ல. நீங்கள் குற்றம் செய்தா குற்றத்தை சுட்டி காட்டுங்கோ, கட்டாயம் அது இஞ்சையும் நடக்கும், அதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் 24 மணித்தியாலத்தையும் சுற்றத்தமே கட்டி கொண்டிருக்கிறது அது இல்லை. அது அப்படியான ஒரு தளம் இல்லை, அது ஆதரவு தளம் அல்ல, அது எதிர்வினையான தளம். அப்படித்தான் நான் மீன் பண்றேன்.
எனக்கே தெரியாது மைந்தன் டாக்டர் ஆதரி.
இப்ப அண்ணா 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 வெயிட் வெயிட் வெயிட், நான் காஜாபுராகாதீங்க ப்ளீஸ். இப்ப உங்களுடைய ஒரு மகனோ மகளோ இருக்கிறா, அந்த மகளுக்கு நீங்க குட்டி குட்டி கொண்டிருந்தா அந்த மகள் ஓகே பண்ணிருக்குமா?
சரி, அது பிரச்சனை இல்லை.
எப்பவ அண்டைக்கு ஒரு காலத்துல கட்டாயம் உங்களை விட்டுட்டு ஓடும், ஓமா இல்லையா?
அது
அதே மாதிரி தான் யாருண்டாலும் ஒரு தான் பார்த்து கொண்டிருப்பானா, நான் பிழை செய்த, நான் தான் பிழை செய்தேன்டா ஓகே. அந்த ஓப்பனா வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறார். ஏன் அதை நீங்க ஏற்கிறீங்களா? இல்லை ஏற்றாலும் பிரச்சனை, ஏற்காட்டாலும் பிரச்சனை. இன்றைக்கு 25, 26, 27 அந்த டேட்டில் வந்து பாராளுமன்றத்தில் கூட வேண்டும், அந்த கூட்டத்தில் இருக்க வேண்டும் என்று கட்டாயமா சொல்லி இருக்கிறாங்க. அதே நேரத்தில் சுமந்திரன் யார் ஸ்ரீதரன் வந்து சொல்ற, தாங்கள் சொன்னதுக்கான அவர் பாராளுமன்ற இதை ஒத்தி வச்சுட்டு சொல்லி இது அங்க கதைக்கப்பட்டது. இது எப்படி அப்படி நடந்ததா?
சரி, எனக்கு அப்ப நான் கேள்விப்பட்டதை சொல்லவா?
இல்ல. ஏன் நீங்க போய் பிரச்சாரம் செய்யறீங்க?
நான் கேள்விப்பட்டதை சொல்லவா?
இல்ல இல்ல பிளீஸ், நான் காஜா பிராக்காதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ், நான் காஜா பிராங்க. இது இவ்வளவும் கதைக்கப்பட்டது. அதுக்கு ஒரு வார்த்தையாவது எதிர்த்து அந்த சுமந்திரனை கேட்டீங்களா? சாரி, ஸ்ரீதரனை கேட்டீங்களா? ஏன் அப்படி சொன்ன நீங்கள்? நீங்கள் 4:30க்கு தொடங்கி 12 1 மணி வரைக்கும் வச்சு அறு அறண்டு அறுத்து கழுவி ஊத்தி கொண்டு இருக்கிறீங்க. உங்களோட வீட்டுல ஒரு உங்களோட மனுஷியோ பிள்ளைகளோ இப்படி எதுவும் செய்து இருந்தா உங்களுக்கு மென்டாலிட்டி எப்படி இருக்கும்? யோசிச்சு பாருங்க. ஆகும் அண்ணே, பிள்ளை சொல்லத்தான் வேணும், நான் இல்லைன்னு சொல்ல இல்லை.
அப்ப இங்க வாங்க, நான் வந்த ஐயா என்ன சொல்லுங்க வா,
நீங்க சொல்லுங்கோ. இல்ல இல்ல ப்ளீஸ் சொல்லுங்க, நான் கஜப்படுறேங்க ப்ளீஸ். நான் சொல்லுங்க, நான் இல்லைன்னு சொல்ல இல்லை.
அது முடியுங்க அண்ணா, நான் இறங்க வேணும்.
நல்லதையும் வடிவா சொல்லுங்க. அப்ப அதையும் நீங்கள் ஒரு 8 மணிக்கெல்லாம் கதைங்களேன். ஏன் அதை கதைக்கிறீங்கள்?
ஆக்கள் போய் மைந்தன்னைக்கு சொல்லக்கூடும் ஐயா இறங்கி ஓடோடும் கரியா முடியும்.
இல்ல இல்ல இல்ல, நான் நியாயத்தை தான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல, அப்படி ஒன்று இல்லையா? இல்ல
இல்ல நான் உங்களோட எந்த வித கோபம் இல்லை. நீங்களும் ஒரு நல்ல ஒரு ஆளுமையானால் எனக்கு எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
அப்படி இல்லை. என்ன சொல்லுங்க பாப்போம், நான் வந்து முழு உலகத்துக்கும் நீதி சொல்ற ஆள் இல்ல.
நீங்களும் ஒரு சோஷியல் சர்வீஸ் ஆனால் எனக்கு அது வடிவா தெரியும். நான் அங்கே பாவிச்ச அந்த அங்கிருந்து நான் உங்களை நான் நிறைய நான் கண்டிருக்கிறேன். நீங்கள் அந்த அந்த யார் இவைக்கு ரெண்டு பேருக்கும் பிரச்சனை நடக்கல, நீங்க இவ்வளவு கஷ்டப்பட்ட நீங்கள் ப்ளீஸ் ப்ளீஸ் கதையாதீங்க கதையாதீங்க. நான் நிறைய கேள்விப்பட்டேன்.
யா, உண்மை உண்மை உண்மை.
நான் சரியா எனக்கு தெரியும். நான் உங்கள்ட்ட எந்த தப்புன்னு நான் சொல்லல.
இதுல அண்ணா சரியா இங்க வாங்க.
நீங்கள் வன்னி
கிருஷ்ணன்
இல்ல நான்
மைந்தன்
ஐயா,
என்னத்த சொல்றேன்னா
இதுல கதை கேட்கல,
கிருஷ்ணன் ஐயா, ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கு கேட்கிறேன். போக்கு மேல நான் கேள்வி கேட்கணும் உங்களை. ஒரு ஆளை
இல்ல கதை
சொல்லுங்க.
கூப்பிட்டு வீட்டை நீங்க
கேட்கல. நீங்கள் அங்க பிழை நடக்கண்டா நீங்கள் ஏன் அப்ப தொடர்ந்து செய்த எதிர நெகட்டிவே கதைக்கிறீங்க?
இல்ல அதைத்தான் நான் இப்ப போய் கதைக்க போறேன். மைந்தன் விடுங்கோண்டு கதைக்க போறேன் 3 நாளைக்கு.
அதைத்தான் நான் கேட்கிறேன்.
சரியா ஐயா? நான் கதைச்சு பாக்குறேன், எந்த கையில ஒன்றும் இல்லை.
இல்ல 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 மூன்று இப்ப நாங்க யாரு யாரு கிருஷ்ணன், இப்ப நான் சொல்றேன், நாங்கள் உண்மையா சொல்றோம், எங்களுக்கு எந்த வித இதுவும் இல்லை.
சரி, அடுத்த ஆள் கேளுங்க ஐயா.
அவைய பற்றி கதைக்கணும்னு சொல்லி நாங்க நினைக்க இல்லை. ப்ளீஸ் நீங்க புரிஞ்சு கொள்ளுங்கோ. இவை தொடர்ந்து இன்றைக்கும் பாருங்க, இன்றைக்கு அவர் தொடங்க என்ன துவங்கினவர் அதை பற்றி அவரை பற்றி தான் மீன் பண்ணி கதைக்கிறார். புரிஞ்சுவோன் புரிஞ்சுக்கோன், அதை நான் புரிஞ்சனா
அவர் அர்ச்சனாண்டு சொன்னவர் அண்ணா.
விளங்குதா? அவ்வளவுதான். ஏன் ஐயா அவன் தண்டை வாழ்ல போட்டேன் ஐயா, நீங்கள் உங்களோட வாழ்ல உங்களை வளர்த்து கொண்டு போங்களேன் ஐயா.
சரி ஐயா, என்ன சொல்லுங்க பாப்போம் ஐயா. இருண்டவன் கண்ணுக்கு மறந்ததெல்லாம் பேண்டு, இரண்டவன் கண்ணுக்கு மறந்ததெல்லாம் மைந்தன் எழுதின கவிதையை வச்சு பார்க்க இப்படியும் இருக்கும் அப்படியும் இருக்கும்.
ஏன் நெக்கட்டிவ வளர்க்குறீங்கள்? அப்படி இல்ல இல்ல, நீ நான் சொல்லுங்க,
மைந்தன் அதுல அர்ஜுனான்னு சொல்லி பேரை சொன்னாதான் நாங்கள் அதை பர்சனலா எடுக்கோம்.
இங்க வாங்கோ இங்க வாங்கோ, நாங்க குழந்தை பிள்ளைகள் இல்லையா ஐயா?
தீசன், ஒரு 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 நிமிஷம் தீசன் ப்ளீஸ் கோய்க்காங்க, ஒரு நிமிஷம் கேட்கு.
சொல்லுங்க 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 ஐயா. அப்ப நான் போவேன்.
கிருஷ்ணன் ஐயா, நீங்க ஒரு வீட்டுல ஒரு ஆளை கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அவரை எப்படி நீங்க அவத்த என்ன பொய் ஒரு பொய் பிரச்சம் செய்யலாம்ன்றதான் உங்களுக்கு கேள்வி கேட்குறேன்.
நான் சாப்பாடு கொடுத்தேன், நான் சாப்பாடு கொடுத்தேன், திருப்பி திருப்பி
விளங்கையில என்னண்டு
ஒரு தடவை கூப்பிட்டு நீங்க ஒரு வீட்டுல உங்களோட வீட்டுல ஒரு தடவை கூப்பிட்டு சாப்பாடு கொடுத்துட்டு அவரையே எப்படி நீங்க தப்பா காய்க்கலாம்னு தான் கேட்கிறேன்.
அப்ப இது வந்து என்ன சொல்லுங்க அப்ப எனக்கு தெரியுது.
நேர சொல்றேன்.
அப்ப இதுக்கு நான் சொல்ற ஒரே ஒரு பதில் என்ன சொல்லும் பாப்போம், நோக்கம் இதை நான் இலபரேட் பண்ண வலிக்கிட்டேன்னு சொல்லி.
அண்ணா அண்ணா இது நீங்க தப்பிக்கிறதுக்கு வழி பாக்குறீங்களா அண்ணா?
பாத்தீங்களா?
இல்ல இல்ல தப்பிக்கிறதுக்கு இல்ல இல்ல என்ன இதுதான் என்னன்னு சொன்னா, இதை நான் இலபரேட் பண்ண வலிக்கிட்டேன்னு சொன்னா இஞ்சால இருக்கிற பிள்ளையும் அங்கால இருக்கிற பிள்ளையும் கதைக்க வேணும்.
ப்ளீஸ் அப்படி செய்யாதேங்க, நியாயத்தை கதைங்கோ. இல்லண்ணே, நான் கேட்கிறேன் நியாயத்தை கதைங்க. அவர் கேட்டவர், அவருக்கு நியாயத்தை சொல்லுங்க, அவ்வளவுதான்.
இல்ல அதான் இல்ல இல்ல நான் நியாயத்தை சொல்ற அளவுக்கு இல்லை ஐயா.
இது நோக்கம் சென்றது, இது ஒருத்தன் தப்பிக்கிறது, இது அரசியல்வாதி இந்த கதையல்.
இல்ல நான் தப்பிக்கிறேன், அதான் நான் தப்பிக்கிறது.
இல்ல வன்னிமேந்தன் தளத்துல ஏறி எங்களை கேட்க விட்டா கேட்போம். உடனே தப்பா அவருக்கு சார்பா கேட்கட்டு உடனே கிக் அவுட்.
அதுதான் இப்ப பிரச்சனை.
என்ன இவ்வளவு நேரம் உங்களை
இப்ப பாத்தீங்கன்னா ஒரு கிழமை
இப்ப நாங்கள் அங்க வர
வச்சிருந்து கேள்விதான் செஞ்சோம்.
அப்படி ஒண்ணும் நடக்கல.
மாட்டோம்னு சொல்ல இல்லை, நாங்களும் வருவோம்,
நாங்க உங்களை தப்பாவே நிக்கவே இல்லை.
சரி என்ன சொல்லுங்க பாப்போம்.
சகோதரமாக கதைப்போம்.
நான் சுரேஷ்
ஏன் நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்களா?
உங்களுக்கு ஒரு மனச்சாட்சி இருந்தா அண்ணா, மனச்சாட்சி இருந்தா கிருண்டையா,
அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்டால் அவர் 10 நிமிஷம் விளக்கம் தாரார் ஐயா.
ஆனால் உண்மையா ஐயா,
மனச்சாட்சி இருந்தா டாக்டர் செய்யறத விடுங்க. நாட்டுல என்ன நடக்கின்ற மாதிரி பாருங்க. மற்ற இப்படியான ஒரு தமிழாக்கள் இருக்கிறபடியா தான் நாட்டுல இன்றைக்கு தமிழ் உடைஞ்சு கொண்டே போகுது.
ஐயா எனக்கு நான் தமிழரை கரெக்ட் பண்றதுக்கு நான் எலிஜிபிள் இல்லாத ஒரு ஆள்.
கண்டிப்பா
சரியோ, நான் அப்படி அவ்வளவுக்கு பெரிய ஆள் இல்லையே.
நீங்களும் தமிழ் தான் கேட்கிறேன், நீங்களும் தமிழ் தான். நீங்க அங்க நின்றீங்க, உங்களை பாத்துறாங்க, எல்லாம்
சரி, நான் தமிழ் தான்.
அண்ணன்
செய்றாங்க.
நான் தமிழா பிறந்தன்றதுக்காக நான் முழு தமிழனையும் கரெக்ட் பண்ண இயலாதல்லோ ஐயா. நான் கதைக்கிறது ஒரு என்னுடைய பாயிண்ட் ஒன்றா இருக்கும், உங்களுடைய ஒன்றா இருக்கும்.
அண்ணா இப்ப நீங்கள் இது இப்ப நீங்கள் அண்ணா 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 நான் ஒன்று கேட்கிறேன். ஒரு நாய்க்குட்டிக்கு அண்ணன் ஒரு சாப்பாட்டை போட்டால் அது வாலை ஆட்டிக்கொண்டு நெடுகவே இருக்கும், சரியா? அதே மாதிரி எங்களால் இருக்கலாம் அண்ணே. அதிலே ஒரு பிரச்சனை இருந்தேன்னா தட்டி கேட்டால் அதை நீங்கள் அதை சொல்லக்கூடாது, நீ அதை கேட்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. அதை ஆராயணும். ஒரு பிரச்சனையை சொன்னால் அதை ஆராயணும். அதை விட்டுட்டு இல்லை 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 அது இப்படித்தான் சொல்லி சொல்லி திணிக்க கூடாது. அதைத்தான் நான் சொல்றேன். இப்ப நாங்கள் இங்க வந்து அப்படி இல்லை அண்ணன்.
இப்பதானே நீங்க தானே அண்ணா இல்ல என்ன சொல்லுங்க பாப்போம்.
இப்ப நான் வாக்காக வந்தவர் கதைச்ச, நானும் அவரும் கதைச்ச நாங்கள் ஓகே, அவர் கம்ப்ரமைஸ் ஆயிட்டார். அப்ப நாங்க கதைக்கிற விதத்துல தான் இருக்குது. இல்ல நான் சொல்றதுதான் சட்டம் என்று சொல்லி சொல்றது பிழை. எது சரி எது பிழை என்றதை ஆராய வேணும். அதுதான் இங்க நடக்குது இல்லை.
என்ன சொல்லுங்க அப்ப 5 விரலும் ஒன்று இல்லையா ஐயா?
அப்படி இல்லையே ஐயா, நான் ஒத்துக்கொள்றேன், நீங்க சொல்றதை ஒத்துக்கொள்றேன்.
ஆனா நாங்கள் எங்களுக்கு இவ்வளவுக்கு பெரிய பிரச்சனை உருவானதுக்கு வந்து இல்ல இதுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனையும் வர காரணம் வந்தப்பன் இதுல இவ்வளவு பெரிய பிரச்சனை இவ்வளவுக்கு முடிக்கிறதுக்கு காரணம் மைந்தண்ட தளம் மாறினதுக்கு காரணம் எல்லாம் வந்து எங்கள்ட விரக்தி.
5 விரலும் ஒன்றும் இல்லை, அதை நாங்கள் கதைச்சு முடிவு எடுக்கலாம்ன்றதான் நான் சொல்றேன்.
அதாவது நாங்க 3 சீட் கிடைக்கும் என்று எதிர்பார்த்தனாங்க. சனிக்கிழமை இந்த வெள்ளிக்கிழமை விடியவே நான் ஹாஃப் டெட்.
உண்மை
சரியோ, ஹாஃப் டெட். இதுக்கு மைந்தனும் காரணம் இல்லை, டாக்டரும் காரணம் இல்லை, சரியோ, இவன் மயூரனும் காரணம் இல்லை, சரியோ, அவைகளோட பயணிச்ச 1-2 பேர் தான் இதுக்கு காரணம். சரியோ, அதை செய்தவனை விட்டுட்டு நாங்கள் அம்ப நோவப்படாது.
அண்ணன், நான் உங்கள்ட்ட ஒரு மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க. உங்கள்ட்ட நான் ஒன்று கேட்கிறேன் அண்ணன், ப்ளீஸ் உங்களோட மனச்சாட்சியை தொட்டு சொல்லுங்க.
சரி,
நீங்க நோ கமெண்ட்ஸ் ஒன்றும் முடிக்க கூடாது, ஓகே ப்ளீஸ். நான் ஒன்று கேட்கிறேன், ஒன்று கேட்கிறேன். வன்னி மைந்தன் தளத்துல வந்து இல்ல இல்ல ஐயா, இது மனச்சாட்சியத்தோடு சொல்லணும்.
என்னோட கமெண்ட்ஸ் இல்லாட்டி நோ கமெண்ட்ஸ் தானே சொல்லும்.
வன்னி மேந்தன் தளத்துல வந்து இன்றைக்காவது ஒரு நாள் கூட வந்து கதைச்சது வந்து 2 5 7 இத இல்லையோ ஓமே இல்லையோ அதை சொல்லணும் ப்ளீஸ்.
நாங்க துவங்க 2 5 7 தான் துவங்கினாங்க. பிறகு நாங்கள் சொன்னாரு தளத்துல இருந்து போனது 5 7.
அண்ணே ப்ளீஸ் அண்ணே, இப்படி சொல்லாதீங்க அண்ணே ப்ளீஸ்.
அப்ப நாங்கள் ஒப்வியஸ்லி நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம் தானே 5 7.
அண்ணன் 2 அது அப்படி இல்லையா? நீங்கள் ஒரு இப்ப 9 பேருக்கு நீங்கள் ஒன்று அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதா இருந்தேன்னா நீங்க என்ன சொல்லியிருக்கணும்? சுயேட்சைக்குழு 17 1ல இருந்து 9 வரைக்கும் விரும்பினாங்க போடுங்கோ.
இல்ல ஐயா, நாங்களும் ஒரு
அல்லது ஒரு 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 சிட்டிக்குள்ள போனால், லோஜினி அக்காண்ட இதுக்குள்ள போனால் அவ சொல்லலாம், பொறுங்க வாரன், அவ சொல்லலாம் ஓகே அக்கா எனக்கு ஓகே 5க்கு போடுங்கோ, ஓகே அது பிரச்சனை இல்லை.
அரசியல் கட்சிக்கு சப்போர்ட் பண்றது ஃபர்ஸ்ட் டைம். ஓ
இப்ப அவரும் போய் சொல்றார் ஓகே, அவரும் கௌசல்யா போகுது, அவ சொல்றார் 2 2 3 2, அது சொல்லலாம். அதுக்கு நீங்க சொல்லக்கூடாது 2 7 என்று சொல்லணும் என்று சொல்லி நீங்க சொல்லக்கூடாது.
அவர் சொல்லுவார். நாங்க சொல்ல இல்லையா அப்படி
ஏன்னா அவையும் போய் சொல்லி தானே.
ஐயா? நான் தான் அந்த ஊர்தி செய்தது, நான் தான் அந்த ஊர்தி செய்தது சரிதான்.
அப்ப அவை அவைன்ற இடத்துல வந்து அவைன்ற இதை சொல்லுவேன் கட்டாயம்.
ஊர்தியில 1 2 3 போட்டு நானோ இல்லையோ பேனருக்கு
ஆனா வன்னிமைந்தன் தளத்துல வந்து 2 5 7 கட்டாயம் அதுக்கு போடுங்க. பிறகு ஒருக்கா இடையிலே இருக்கா சொல்லுவார், 2 3 8 ரெண்டு போடணும், எப்பாலும் ஒருக்கா சொல்லுவார். அப்ப அதைத்தான் நான் கேட்கிறேன்.
இல்ல அண்ணா அப்படி
நீங்கள் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பண்றதா இருந்தேன்னு சொன்னால் எல்லாருக்கும் பொதுவா பண்ணுங்கோ.
கிரீன் ஐயாக்கு எல்லாம் தெரியும். கிரீன் ஐயாக்கு என்ன இப்ப எங்களுக்கு என்ன அட்வைஸ் சொல்றது அவருக்கு தெரியாம தான் யோசிக்க நோக்கம்
இல்ல, எனக்கு எந்த மைண்ட் வந்து மினிமம் அப்ப சரியோ
இல்ல இல்ல, என்ன பொறுத்தவரை அப்படி இல்லையா, நான் எல்லாருக்கும் இப்ப சமனா தான் நடப்பேன். நீங்க அர்ஜுனாக்கானு சொல்லல, நியாயம் எங்க இருக்கோ அதைத்தான் கதைக்க வேணும், சரியா? அதுதான் எங்களுக்கு தேவை.
உண்மையா ஐயா? நியாயம் வந்து இப்ப நீங்க இந்த தளத்துல இருந்து
இப்பவும் வந்து நாங்கள் அர்ஜுனாக்கா கதைக்கிறதுக்கு காரணம் என்று சொன்னால், அண்ணன் பிளீஸ் அண்ணன், இப்ப நான் உங்களை கேட்கிறேன். இப்ப வன்னி மைந்தன் கேட்டதான் நானும் உங்கள்ட்ட கேட்கிறேன். அர்ஜுனா கேட்காத கேட்ட கேள்விகளை இந்த ஒரு ஸ்ரீதரன் தன்னிலும் யாரா இருந்தாலும் கேட்டவையா? இல்ல, யாரும் இல்ல, அதுக்கு பதிலே இல்லை, யாருட்டுமே பதில் இல்லை. அதுக்காகத்தான் இன்றைய அவருக்கு அங்க ஆளு அரியானை ஏத்தி இருக்கிறோம். அவரை போய் இன்னும் கதைச்சு முடியலையா அவருக்கு போங்க வாரன் பிளீஸ்.
அப்ப நான் இதுக்கு பதில் சொன்னா நான் ஒரு நன்றி இல்லாதவனா மாறுவேன்.
இல்ல இல்ல, அவர் வந்து இதுவரைக்கும்
இல்ல, இதுக்கு நான் இதுக்கு பதில் சொன்னேன்டா உண்மையா ஐயா, நான் பதில் சொல்லாம வைக்கிறது என்னன்னு சொன்னா, எனக்கு டாக்டரை பற்றி கூடாமலோ அல்லது டாக்டர் டீமை பற்றி கூடாமலோ அதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. ஒரு தர பற்றியும் கூடாம எனக்கு விருப்பம் இல்லை.
இல்ல இல்ல இல்லையா இல்லையா, நீங்கள் அடுத்து ஒண்ணு சொல்றீங்களுங்க ஐயா, நீங்கள் இந்த தளத்துக்கு வந்தால் அவர் வர்றதுக்கு பிரச்சனை இல்லை.
எனக்கு சரி வர இல்லை.
நீங்கள் அவர் வரக்கு முதலே அவர்கிட்ட வந்து நீங்க கூட எதிர்பார்க்கிறீங்கள், அது பிழை. அவர்கிட்ட ஒன்றும் இல்லாத ஒரு வெறும் கையோட நிக்கிறவர்கிட்ட போய் நின்றோண்டு ஏதோ கணக்கு எதிர்பார்க்கிறீங்கள். அவர் இப்பதானே போயிருக்கிறார், விடுங்க.
என்ன கொஞ்சம் கதைக்க விடுங்க.
போய் பாருங்க, ஒரு 6 மாதம் விடுங்க.
இல்ல இல்ல, கிரீடான்ல ஐயா அவர் போகணும்னு சொன்னவர், அவர் போன் பொறுங்க பொறுங்க வார், அவர் போகணும்னு சொன்னவர், அவருக்கு மரியாதை கொடுத்து பொறுங்க வாரன், என்ன கதைக்க விடுங்க.
நான் இறங்க போறேன். ஓகே.
என்னண்டா அவர் வந்து என்னொன்னே சொல்லி போட்டு போறேன் ஐயா, நாங்கள் எங்களுக்கெல்லாம் மிக கடுமையான ஒரு கோபம் வந்து நான் மற்றாக்களை மாதிரி எல்லாம் செய்யலை, நான் நேரடியாக வச்சு ஒரு முக்கியமான மனுஷரை வந்து பேசி போட்டு விட்டேன். நான் நீங்கள் உலக களத்தில் இருந்த நீங்கள் அந்த மனுஷன் அவரை நம்பி எல்லா ஜனமும் எல்லா கதைகளும் கேட்டு எல்லாம் செய்தவர். அவர் இவ்வளோ குழப்பங்களை ஏற்படுத்தி போட்டு கடைசியில சொன்னவர் வந்து நான் ஸ்ரீதரன் நம்பியை வந்து இங்கே வெளில வைக்கிறதுக்காண்டி மறைமுகமான வேலைகளை செய்தேன்னு சொல்லி காட்டு துரோகம் மக்கள் முதுகுல வந்து ஆக்களை நம்ப வச்சு மாத்த ஒரு மனுஷன் அவரால் தான் இன்றைக்கும் உடைஞ்சு கொண்டு இருக்குது. அதால எங்களுக்கு ஆக வெறுப்பா இருக்கு. அவரை மேலே ஏற்றி ஏற்றி கதைக்க கதைக்க வெறுப்புக்கு மேலே வெறுப்பா இருக்கு. அவன் செய்து உடைக்கிறாங்க, எங்கட தேசியத்தை வந்து சிதைக்கிறாங்களே. எங்களை நாங்கள் தமிழ் உணர்வோட பயணிக்கிற ஆக்கள். அந்த மனச்சாட்சியோட நீங்க சொல்லுங்க, அது உலங்கி ஒரு தரம் பிள்ளையன்னு தெரிஞ்சா அது சரியான முறையில் நீங்களும் அதுக்கு ஒத்துக்கொண்டு போனீங்கன்னு சொன்னா நீங்களும் அவைகளோட சேர்ந்த ஆளாக தான் இருக்கணும். அப்படி இருக்கக்கூடாது. பிள்ளைன்னு சொன்னால் நேரடியாக சுட்டி காட்டுங்க. அப்படியான துரோகியெல்லாம் நாங்கள் வளர விடக்கூடாது. திருப்பவும் வந்து அவியலால இன்றைக்கு எங்கட ஒரு தேசியமே சிதஞ்சாக்கு போட்டுருக்காங்க. விளக்கம் சொல்லணும்னா கணக்க சொல்லணும்னு நான் சொல்ல விரும்ப இல்லை. அப்படியான மனுஷரை வச்சு இன்றைக்கும் தூக்கி வச்சு மேலே வச்சு காய்ச்சி கொண்டிருக்கிறேன்.
இனியாக்கம்
நான் பிடிக்கலையே ஐயா.
எனக்கு எனக்கு நீங்க சொல்ற ஆளை பத்தி எனக்கு நான் என்னன்னு சொல்லுவேன், நோ கமெண்ட்ஸ் தான் சொல்லணும். சரி, அவர் எனக்கு தெரியாது. சரி.
ஒன்றும் செய்யலாத
சரி விடுவோம் ஐயா.
சரியா, அவர் எனக்கு
ஐயா வந்து இல்லை,
கிரண் ஐயா, இன்றைக்கு
கண்டதும் இல்லை,
ஐயா வந்தவர் இன்றைக்கு
பாத்தீங்களா டாக்டர் எவ்வளவு செய்துக்கிறாருன்னு சொல்லி கேட்கிறேன்.
போன்ல கூடி கதைச்சது.
மக்கள் எவ்வளவு ஆதரவு கொடுத்துக்கன்னு பாத்தீங்களா கிரண்?
சரி, ஓகே அக்கா.
அப்படி போவாங்க. ஏன்னா உங்கள வந்து நாங்கள் டாக்டரோட சேர்த்து தான் உங்களை பார்க்குறோம் ஐயா.
இல்லையா என்ன சொல்லுங்க
நிச்சயமா ஒரு எதிர்கால பெரிய ஒரு தூணா கட்டி எழுப்புறது ஒரு தமிழ் நல்ல ஒரு தேசிய தலைவன் மாதிரி ஒரு என்னன்னு சொல்றது ஒரு தலைவத்துவம் எங்கட தேசியம் உடைஞ்சு போகாம அதை காக்குறதுக்கு ஒரு தான் வேணும்.
இல்ல
ஆறு ஒரு ஆள் இன்னொரு தான் வேணும். அதுக்கு இவர் நல்லவராக இருக்கிறார், நல்ல துணி உள்ளவராக இருக்கிறார், எல்லா இடமும் எடுத்து எல்லாத்தையும் சொல்லி கொண்டிருக்கிறார். பார்லிமெண்டில் போய் உண்மையான விஷயங்களை செய்கிறார், உண்மையான எங்கட பிரச்சனைகளை சொல்றார். பார்த்து கொண்டு நினைக்கிறீர்கள். ஒரு 1 2 அமர்விலே கான விஷயங்களை எல்லாம் நடந்து கொண்டு இருக்குது. ப்ளீஸ் நீங்களும் எது உண்மையோ நாங்கள் இப்படியான்னு சொல்லல தளத்தில் வச்சு எது உண்மையோ அதை நோக்கி பயணிங்க ஐயா. நான் இதாண்டே இல்லை, நீங்க பாவம் நீங்க போகணுமென்னு.
அப்ப என்னுடைய நோக்கம்
ஐயா
ஓ
வந்து
கடைசியா ஒரு கேள்வி, கடைசியா ஒரு கேள்வி ப்ளீஸ்.
கடைசியா நான் சொல்றேன் நம்பர், எனக்கு என்னுடைய நோக்கம் வந்து அரசியல் இல்லை. என்னுடைய நோக்கம் வந்து மக்களுக்கான பணி. சரி, அவ்வளவுதான் என்னுடைய நோக்கம். சரி, உங்களுக்கு இதுல இருக்கிறவைக்கு தெரியாது இவ்வளவு காசு நாங்கள் எங்களோட ஓன் காசா போட்டு செய்திருக்கிறோம் என்று. இனி களம் விட வேண்டியதா.
ஆனா உங்களோட பணிக்கு வேற ஆக்கள் கை காட்டி கொண்டு வேற ஆக்கள் கை காட்டி அதை வந்து ஒரு இதா சொல்லி திரிகிறதே இல்லை. நீங்கள் செய்தேன்னு சொன்னா உனா நான் என்னென்னதான் செய்கிறேன்னு சொல்லி செய்து கொண்டிருங்க. மற்ற ஆக்கள் அதுக்கு வந்து உரிமை கோரி எனக்கு விளங்க இல்லை. எனக்கு அது உங்களை பொறுத்தது.
ஐயா நீங்க
கடைசியா ஒரு கேள்வி
மக்களுக்காண்டி நீங்க செய்றீங்க.
மரியாதை சுரேஷ் அண்ணா ஒன் மினிட்.
என்ன நினைக்கிறேன்.
கிரீன்லேண்ட் ஐயா வணக்கம். நீங்கள் வந்து அந்த மக்களுக்கான சேவை தான் முக்கியம், அரசியல் எனக்கு தேவையில்லைன்னு சொல்றீங்க. எனக்கு பணமும் செலவழிச்சான்னு சொல்றீங்க. உங்களை செலவழிச்சது முழுக்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு மட்டும்தான் ஐயா, மக்களுக்கானது இல்லை என்றதை தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்க.
அது உமக்கு என்ன தெரியாது நான் எவ்வளவு செலவழிச்சிருக்கிறேன் சோஃபாண்டு. சரி, இந்த தளத்துக்காக நான் ஒன்றை சொல்றேன். நான் சோஃபா லாஸ்ட் 5 இயர்ஸ் 11 கோடியே 63 லட்சம் நான் செலவழிச்சிருக்கிறேன். அதுல தேர்தலுக்கு செலவழிச்சது 9,21,000 ரூபாய்.
அப்பாடி.
இது எந்த அப் அண்ட் டவுன் ஸ்ரீலங்கா டிக்கெட்டை
வாழ்த்துக்கள் ஐயா.
வாழ்த்துக்கள் ஐயா,
தவிர இதுக்கு மேல நான் ஒன்றும் கழிக்க மாட்டேன். சரி,
கிருண்டன் ஐயா,
வாழ்த்துக்கள் ஐயா, வாழ்த்துக்கள்.
இது
கிருண்ணன் ஐயா, உங்கள்ட்ட ஒரு கேள்வி.
உண்மையா இருந்தா வாழ்த்துக்கள். வெரி சாரி, நான் வந்து எலெக்ஷன் சம்பந்தமா நீங்கள் 9 லட்சமோ ஏதோ செலவழிச்சான்னு
இல்ல உங்களுக்கு பேக்ரவுண்ட் தெரியாதவன்
ஐயா, அப்ப திருநெல்வேலி ஐயா, அப்ப நீங்க ஏதோ ஒரு
சொன்னபடியா தான் நான் சொன்னேன்.
இல்ல.
அப்படி இருந்தா ஓகே.
அதுல எந்த டிராவல் டிக்கெட்டுகள் நான் என்னுடைய
சுயநலத்துக்கான தான் இவ்வளவு செலவழிக்கிறீங்க. திருநெல்வேலி ஐயா.
சுரேஷ் அண்ணா, சுரேஷ் அண்ணா,
இல்ல திருநெல்வேலி
ஓ
உங்களுக்கு நான் சில தகவல் தந்தேன். அந்த இப்ப விளங்கி தகவல்கள்,
ஓ இல்ல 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 ஐயா, பவுஸ்
கிருண்ணன் ஐயா இது போயிட்டாரா?
அந்த
இருக்கிறாரா?
எடுத்துட்டு
சுரேசனே இல்ல
தகவல்கள் உங்களுக்கு விளங்கிச்சா சரியா பிள்ளையாண்டு?
இல்ல இவ்வளவு கோடி செலவழிச்சதுன்னு
ஐயா ஐயா இல்ல கிரீன்ல ஐயா,
நான் இப்ப தரேன்.
சொன்னா அவர் ஒரு சுயநலத்துக்காக தான் செலவழிச்சுக்கார் கேக்கு, மற்றபடி வேற ஒன்றும் செலவழிக்கல. அதை வேற ஏதோ எதிர்பார்த்தா இவ்வளவு செலவழிக்க.
இல்ல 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 உங்களுக்கு விளங்கல அண்ணா, உங்களுக்கு விளங்க இல்ல. அவர் வந்து சொன்னது தேர்தலுக்கு ஏதோ கொஞ்சம் லட்சம் செலவழிச்சா மிச்சம் எல்லாம் மக்களுக்காண்டி தான் அவர் செலவழிச்சிருக்கிறார்.
இல்ல, அப்படிதான் அவர் காய்ச்சாரோ?
அது ஓ அப்படிதான் காய்ச்சல்.
ஓ, மக்களுக்காண்டி தான் அவர் அவ்வளோ செய்தார். அவர் பெரிய மனுஷன் இல்லை, அவர் நல்லவர்.
இல்ல, தெரியாம கதைக்க கூடாது, அதை விடுவோம்.
நான் இல்ல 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 அவர் தேர்தலுக்கு தான் 8 லட்சம் 9 லட்சம் செலவழிச்சேன்னு சொன்னவர் கிரீன்லாந்து ஐயா.
அப்படித்தான் அவர் சொன்னாரோ?
மிச்சம் 11 கோடியோ 11 கோடி என்ன விளையாட்டு.